அனைவருக்கும் வணக்கம். யாராவது திருச்சி ஸ்ரீரங்கம் இந்த ஏரியாவில் யாராவது ஒருத்தர் என்னுடைய சேனல் tamilanpava channel பார்க்குறவங்க யாராவது இருந்தால் உங்களால் எனக்கும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் ஒரு உதவி என்னென்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன கா கேட்குறேன்னா, ஸ்ரீரங்கத்தில், அதாவது நல்லா பாருங்க, ஸ்ரீரங்கத்தில் ஒரு உடல் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் நினைக்கிறேன், கண்டிப்பாக ஆயிரத்தி நாற்பத்தஞ்சா இல்லை அதுக்கு மேலேயா என்னன்னு தெரியல. ஆறு மாதத்துக்கு ராமானுஜர் உடலை, அதாவது ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் உடலை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்து புனுகு அல்ல புனுகு சந்தனம் குங்குமப்பூ இதை மட்டும் தடவி அப்படியே வச்சுருவாங்க. எந்த வித சாப்பாடு கீப்பாடு எதுவுமே இல்லை. அவருடைய உடல் இன்னமும் அப்படியே இருக்கு. அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் மீண்டும் மனித வ அப்படியே எந்திரிச்சு வரலாம். அவர் ஒன்றும் மண்ணுக்குள்ளே இல்லை, மனிதர் அப்படியே தியானத்தில் இருக்கிறார். அது உண்மையா பொய்யா? அதாவது காரணம் என்னென்னா, ஒரு வார்த்தை சொல்லும்போது சாதாரணமாக யாரும் சொல்ல மாட்டாங்க. இன்றும் அழியாத உடலாக இருக்கிறார். அதை நான் நம்புகிறேன். என்ன காரணம்னா நோட் பண்ணிக்கிறேங்க. சந்திரகலை சூரியகலை சுழிமுனை பயின்றவர்களுக்கு மரணம் வேலை செய்யாது. காரணம் நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, இவர்களா பார்த்து தன்னுடைய ஆன்மாவை வெளியே விட்டாத்தானே ஒழிய, இல்லாட்டினால் சாதாரணமாக இவர்கள் ஆன்மா உடலை விட்டு பிரியாது. அதாவது மூச்சு பயிற்சி பிரணயம். காரணம் என்ன அப்படின்னா, அதாவது இந்தந்த மாதிரி இந்தந்த நாசி ஓடுச்சுன்னா இத்த இவ்வளவு நாளில் மரணம் வரும்னா அவங்களுக்கு தெரியும். அதாவது உடல் உடல் இயக்கம் இருந்தால்தான் உணவு தேவை. இல்லாவிட்டால் உடல் இயக்கம் தேவையில்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் உணவு போதும். சரியா? இந்த இவர் இப்போ இருக்கிறவர் எப்படி உயிரோடு இருக்கார் நான் சொல்கிறேன் தெரியுமா? ஊர்ஜிதமாக சொல்கிறேன். இந்த நாசிக்கும் இந்த மூளைக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸோ அந்த மூளைக்கு தேவையான உணவை ஆக்சிஜன் மூலியமாக காற்றின் மூலியமாக அவர் இழுத்துக்கிடுவார். அந்த காற்றையும் எவ்வளவு, அதனால் பாருங்க, பதினாறு அங்கலம். அதெல்லாம் சொல்லப்போனால் ஒரு வருஷம் பத்தாது, சாட்டா சொல்லிடுறேன். அவர் உடல் இயங்கு, அவருடைய உடல் இன்னும் அழியாமல் இருக்கிறதுக்கு இந்த மூளை செயல்பட்டு கொண்டு இருக்கிறது.
அந்த மூளை நல்லா பாருங்க, மூளை செயல்படாமல் இருந்தால் இந்த உடம்பு செயல்படாது. மூளை செயல்பட்டால் இந்த உடம்பு செயல்படும். அவர் எப்போ வேணாலும் நம்ம கே எந்திரிச்சு பூமிக்கு வருவோம், நடைமுறை வாழ்க்கைக்கு வருவோம்னு நினச்சா எப்போ வேணாலும் வரலாம். ஸோ இதெல்லாம் விளக்கமாக சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு நாள் பத்தாது. நான் இல்லை, எனக்கு வந்து ஒரு கடுகளவு கூட எனக்கு தெரியாது. நான் படித்ததை வச்சு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த மனிதர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். இல்லாட்டினா வே வீச ஆரம்பிச்சிரும்ல, கெமிக்கல்ல போட்டு தானே மற்ற நாடுகளில் வச்சுருக்காங்க. ஆனால் இந்தியா ஒரு ஆன்மீக நாடுன்னு உலகமே மதிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இன்னமும் இமயமலையில் குகைக்குள்ள த சித்தர்கள் தவம் இருக்கிறாங்களா இல்லையா? இதை நம்புறவங்க நீங்கள் தயவு செய்து, ஏன்னா அடுத்த மார்கழி மாதம் வருஷத்தில் ரெண்டு நாள் அவருடைய உடலை எடுத்து மே மேலே பூசுகிறாங்களாம். அதாவது சந்தனம் சந்தனம் குங்குமப்பூ இது மட்டும் போட்டு பூசி திருப்பி வச்சிருவாங்களாம். இதை தயவு செய்து நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்க்குறவங்க எல்லாரும் அந்த ஏரியாவில் ஒரு கேம்ப் போட்டு, அது என்னைக்கு இப்போ மார்கழி அடுத்த மாதம் மார்கழி மாதம் வரப்போகுது, அது என்னைக்கு எப்போ எவ்வளோன்னு கொஞ்சம் தகவல் கொடுங்க. காரணம் என்னென்னா, அந்த ஒரு தரிசனத்தை அவரை நேரடியாக பார்க்க அன் ரெண்டு நாள் தான் முடியும். அதுலேயும் அடுத்த மாதம் இந்த வாய்ப்பு கிடைக்கல, அதை வீணடிக்க விரும்பலை. உடனே புறப்பட்டு நான் இங்கே வரணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ எனக்கு ஒரு உதவி. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய தமிழ் குடும்பத்தை சேனல் எல்லாரும் இதை பூரா ஷேர் பண்ணி உலக மக்கள் பூராத்தையும் அதை பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். காரணம் என்னென்னா, அதாவது ஒரு மனிதன் இரு பிறந்தும் பிறந்தால் இறக்க மாட்டான் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம். அதாவது ஆயிரக்கணக்கான வருஷமா அவர் இன்னமும் உயிரோடு இருக்கிறார். எப்ப வேணாலும் எந்திரிச்சு வருவார். அப்ப சாப்பிடாம எப்படி வாழ்றார்? அதே முதல்ல சொன்னேன், இந்த நாச இந்த மூளை இயக்கத்துக்கு ஆக்சிஜன் போதும். அவர் உடல் இயக்கத்தை பூரா அப்படியே நிறுத்தி வச்சிருக்கார். அப்படியே தியான வடிவில் நிறுத்தி வச்சிருக்கும் போது எத்தனையோ படங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம், ஒரு முனிவர் தவம் பண்ணி சுற்றி புத்தே வளர்ந்துருக்கான். புத்து வளர்றவர் எப்படி உட்கார்ந்து சாப்பிட முடியும்? தியானத்தில் இருக்கும் பொழுது அவருடைய மூச்சு காற்று இந்த மூளைக்கும் இந்த நாசிக்கும் தான் செயல்படும். அந்த மூளைக்கு தேவையான ஆக்சிஜனை இந்த நாசி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மூளை இயங்கிட்டே இருக்கும். இதே நேரத்தில் மூளை டெட் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களே, உடம்பு டெட்டு வேஸ்ட்டு, அது அப்படியே சும்மா தான் இருக்கும், எதுக்குமே ஆகாது. அப்போ உயிர் நாடி மூளை, அந்த மூளையை பயன்படுத்தி நாம் என்றும் அழியா தேகமாய் இருக்கலாம். காய சித்தி உடம்பா மாத்தலாம். அதுக்கான யோகாத்தை மூச்சு பயிற்சி நான் எத்தனையோ வீடுகளில் சொல்லிட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு எடுத்த உடனே ஒரே ஒரு தடவை நல்லா பாருங்க, இந்த இடது நாசியை அடைச்சிக்கிட்டு வலது நாசியில மூச்சை உள்ள மெதுவாக முக்குன்னு தம் கட்டக்கூடாது, மெதுவாக வாங்குங்க. மெதுவாக வாங்கி திருப்பி வலது நாசி அடைச்சி அப்படியே இடது நாசி வழியாக விடுங்க. முதல் வாரம் நல்லா கவனமாக கேளுங்க. முதல் ஒரு வாரம் ஒன்று ஒரு தடவை தான், காலை மாலை, காலையில் ஒரு தடவை மாலையில் ஒரு தடவை. அப்புறம் ரெண்டாவது வாரம் ரெண்டு த காலையில் ரெண்டு தடவை மாலையில் ரெண்டு தடவை. அதே மாதிரி மூணாவது வாரம் நாலாவது வாரம் கரெக்டாக நூற்றி எட்டு வாரம். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பே அதுக்கு உங்களால் அதை விடவும் முடியாது. என்ன செய்யும்? சித்தனாக உங்களை மாற்ற வச்சிடும். அதாவது சில மாதிரி நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் சொல்ல முடியாது, இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு அந்த தகுதி இல்லை. மனிதன் மனிதனாக வாழணும், மனிதன் தெய்வமாக மாற முடியும், மனிதன் சித்தராக மாற முடியும், முனிவராக முடியும்னா இந்த ஒரு யோகா பழகுங்கள். மூச்சு பயிற்சி தினசரி. ஆனால் எடுத்த உடனே நான் பெரிய வில்லாதி வில்லன் அப்படின்னு இந்த அப்பாரா நீ நூற்றி எட்டு வாரம் சொன்னதே நான் நூற்றி எட்டு நாளில் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு உட்காந்தின்னா உன் தூக்கிக்கொண்டே ஆஸ்பத்திரியில் போட்டு உங்களை ஒரு வழி பண்ணிடாமல் விட்டுறேன். அப்போ எடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த யோகாவை நீங்கள் மூச்சு பயிற்சியை பழகிறீர்கள்னு வச்சுக்கிறீங்களே, எந்த நோய் வந்தாலும் உங்களுடைய அனுமதி இல்லாமல் உடம்புக்குள்ளே நுழைய முடியாது. ஞாயிற்றுக்கிழமை இந்த வலது நாசி ஓடணும், எழுதிக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை வலது நாசி, திங்கட்கிழமை இடது நாசி, செவ்வாய்க்கிழமை வலது நாசி, புதன்கிழமை இடது நாசி, வியாழக்கிழமை. அதே முக்கியமான பாயிண்ட். இன்னமும் எல்லாரையும் கிறுக்கனாக்கிறது, எல்லாரையும் கிறுக்கனாக்கிறது. வளர்பிறை தோறும் பித்த, அதாவது வளர்பிறையில், அதாவது இந்த சந்திரன் ஓடி வளர்பிறை தோறும் சந்திரன் ஓடினால் தேகத்தில் நோய் உண்டாகும் என்பது நோய், அதாவது வைத்திய முறை. நல்லா கவனமா கேளுங்க, அதை எழுதிக்கிறீங்க. வளர்பிறையில இடது நாசி ஓடினால் நோய் உண்டாகுங்கிறது வைத்திய முறை. இதே நேரத்துல வலது நாசி தான் ஓட வேண்டும், அது சித்தனாக மாற்றக்கூடியது.
ஸோ இதில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இந்த இடது நாசி, சனிக்கிழமை இந்த வலது நாசி. ஏற்கனவே இதை கொஞ்சம் தெளிவாக டீட்டெயில்ஸாக சொல்ல, இதை மாறி ஓடுனா என்ன ஆகும்னு சொல்லியிருக்கேன். மாறி ஓடுனா என்னென்ன நோய் வரும் அதையும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம தொடர்ந்து சொன்னால் என்னடா போட்டு அறுக்கிறேன் அப்படின்னு நினச்சிருவிய. நன்றி, வணக்கம், வணக்கம். நம்மளும் தெய்வமாக மாற முடியும், சித்தராக மாற முடியும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.